ஏய் கம்மல் தான் அருமையா இல்லை அப்பதான்.
யாருடா யாருடா டேய் சாமாத்திச்சாலி யாரு யாரு நினைச்சுக்கிறா? ஏய் போட்டு அப்பாடா வாங்கம்மா வாங்கம்மா. என்னடா யாருன்னே தெரியாது வரேன்னு சொல்லிட்டு உட்காரு. யாரா இருந்தா மரியாதை கொடுப்போம். நான் உட்காரு உட்காரு. இவன் யாரா இருந்தாலும் பரவாயில்ல உட்காரு.
சண்டைக்கு போக போறானா?
ஆ என்ன கத்தி அடிக்க போய் நினைச்சேன். மோசமான பையன் நான்.
அப்படின்னு எடுத்துட்டா அப்படி நில்லு, மேலே போ, நான் சொல்றேன்.
யாருங்க என்ன வளர்க்குறோம் என்ன?
ஓ யாரு சாமாத்திச்சான்னு பார்த்தோமா நாங்க
நான் சொல்றேன், நான் கேட்டேன், கம்முன்னு இருப்பாங்க.
ஆ யார் யாரு?
மூணு பேர் போட்டா போட்டி. ரஷ்யாக்காரன், அமெரிக்காக்காரன், தமிழ்நாட்டுக்காரன் கோச்சாமி.
போட்டா போட்டி.
போட்டா போட்டி, பெரிய போட்டா போட்டி. இதுல யார் பெரிய ஆள் யார் சாமாத்திக்காரன் அப்படி பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
என்ன எந்த விஷயத்துல?
இல்லம்மா ஒரு போட்டா போட்டிமா.
ஆ
நீ பெரிய ஆளா, அமெரிக்காக்காரன் பெரிய ஆளா, ரஷ்யா பெரிய ஆளா, தமிழ்நாட்டுக்காரன் பெரிய ஆளான்னு ஒரு போட்டா போட்டி.
சரி, போட்டா போட்டிலாம் ஓகேடா.
ஆ வச்சுட்டான்.
ஆ
போட்டா போட்டியில இந்த ரஷ்யாக்காரன் என்ன சொன்னான், ஆகாயத்தை நான் போய் விமானத்தில் தொட்டு வந்துருவோம்.
என்னவா?
எண்பதாயிரம் ரூபாய்
ஆகாயத்துல.
ஆ அவன் என்ன பண்ணா, உடனே ஒரு பீர் எடுத்து அடிச்சான். நேரா ஏரோப்ளத்தை கலப்பினான், நேரா போயிட்டான்.
நைட் வந்து பத்து துணி வேற துணி வேற
போயிட்டு டே தொட்டாடா ஆகாயத்தைன்னு கேட்டா தொடறதுக்கு ஒரு இன்ச்சுக்கு இதுன்னா,
ஆ அப்புறம்
தொடல ஒரு இன்ச்சுக்கு இதுன்னா.
ஒரு லட்ச ரூபாய்.
ஆ சரி நான் அவனை அப்படியே விட்டேன்.
ஆ ஆ ரஷ்யாக்காரன் இருக்கான்.
அடுத்தது யார்? ரஷ்யாக்காரன். ரஷ்யாக்காரன் நான் சொன்னான். ஆ ரஷ்யாக்காரன் அவன் என்ன பண்ணான், நான் நீர்மூழ்கி கப்பல்ல போய் பூமி தொட்டு வந்துருவான்.
எங்க கடல் உள்ள நீர்மூழ்கி கப்பல்ல.
நோ கரைண்ணா டீ வரும் கொடுக்கல, கொடுத்தா கொஞ்சம்
ஆமா அவனும் போனான் உள்ள
ஆ
கூப்பிடு, தொண்டை வலி
போயிட்டான். டே தொட்டாடான்னு கேட்டா இன்னும் தொல்ல ஒரு இன்ச்சில் நின்னுங்கிறான்.
ஆ அவனும் ஒரு இன்ச்சு தான்.
ஆமா உடனே தமிழ்நாட்டுக்காரன் நான் சொன்ன பாரு,
வருங்க, வரும் வரும் ஒன்று எத்தனை வரும்
எப்படி என்ன நீ என்ன?
அவன் ஆகாயத்தை தொட்டும் இவன் பூமியை தொட்டும், நான் அதெல்லாம் தொட மாட்டேன், நான் சிம்பிளா மூக்கலே சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ போடா, தொடப்ப காட்ட தொடப்ப காட்ட.
என்ன
என்னாடி ஊர் வளத்துல வாயில தான் சாப்பிடுவாங்க, மூக்களை யாரு சாப்பிடுவாங்க?
அதை தான் எப்படி சாப்பிட்டேன்னு கேளாம்.
எப்படி?
ஒரு இன்ச்சு கீழே அவன் ஒரு இன்ச்சில் நின்னுங்கிறான், இவன் ஒரு இன்ச்சில் நான் ஒரு இன்ச்சு கீழே சாப்பிட்டேன். என்ன இதுல யார் பெரிய ஆளு?
வா இல்ல, அவன் ஒரு ஒரு இன்ச்சு தொடாமலே வந்துட்டானே, அதனால மூக்களை சாப்பிடுன்னு சொல்லிட்டு மூக்களை போல ஒரு ஐயோ ஐயோ
ஒரு இன்ச்சு கீழே
ஊத்திக்கோ.
தூங்கினே கனவு பண்ணுவான்.
உம்மாலவா?
இல்ல தூங்கினே கனவு நல்லா இருக்கிறியா?
போடி
ஆள் கும்முனுக்கிறியாமா, சூப்பரா இருக்கிறியா? ஐயோ ஆனா பாயில இடம் போட்டா எங்கேயோ போக போலுக்குறான்.
ஆமா. ஏ யாருடா?
ஒரு டன் வந்து நிற்கும் போலுக்குது.
ஆமா, என்ன கை ஒரு மாதிரி இருக்கு?
அது நரம்பு சாச்சு வஞ்சிக்கும்.
யார் நீங்க?
நானா ஆ யாருன்னு இருக்கட்டான், உன்னை படிச்சது ஒருத்தருக்கு
ஆமா, நான் பிறக்கலையா?
நீ பிறகல, நீ உன்னை படைச்சிக்கிறாங்க.
என்னையா?
ஆமா என்னையும் படைக்கலமா, உன்னை படிச்சாங்கம்மா.
என்னை யார் படைச்சா? அடா போயே தாலியாத்த பையா.
யார் நான் தான் இருப்பேன் உங்ககிட்ட தாலிக்கிட்டா நான் சொல்லி அத்துறேன். உன் யார் வீட்டு என்ன பேசுறா?
ஏய் மரியாதை கெடுத்துக்குவேன்.
யார் நீ மரியாதை ஓட்டு நீ ஆ சொல்லிங்கிறேன்னா இல்லாதெல்லாம் பேசுங்க.
என்ன ஒரு பொம்மை நாட்டிக்கிட்ட எப்படி பேசணும் தெரியாது.
என்ன நீ போனாட்டியா? நீ இனிமே பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன பாக்குறியா? என்ன பார்க்கணும்?
நான் படிச்சது நாங்க நாங்க தான் பார்ப்போம் முதல்ல. ஆ ஆனா நான் படிக்கல, இன்னொருத்தர் படிச்சாரு, அவர் தான் கோல் வச்சுக்கிறாரு.
எதுல? ஆ ஆ கோல்லையா?
ஆமா கோல்.
ஏ ஒரு மனுஷால படிக்கிறதா இருந்தா கோல்ல படிப்பாங்களா?
அப்போ சார் உன்னை படிச்சவர் வராரு பாக்குறியா?
எங்க இருக்காரு?
ஏந்திரி வாங்க.
ஐயோ
ஐயோ மாட்டிக்கிட்டா பாக்கிட்ட மாட்டிக்கிட்டா.
ஐயோ அம்மா,
சாணி மொத்த பேர் வந்து மாட்டி. போ, உன்னை படிச்சது அந்த வராரு பாரு. வாங்க. அவன் மந்திரம் சொல்லலாம் பார்த்தா அவளுக்கு பிடிக்காது.
அப்படியா?
அவ பார்க்கத்தே வேற.
ஏய்
என்ன பிடிக்கிறா பாரு.
என்னடா பிரச்சனை? ஏன் போனாப்பா?
பெண்ணே!
யாராச்சும் கவியாச்சா?
சைலண்ட், சைலண்ட், சைலண்ட்.
ஏடா நீ ஏடா போயிருந்தா?
பெண்ணே,
என்னையா?
நீ எங்க போயிருந்த? எதிராண்டா சச்சா
உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
எல்லாத்துக்கும் தான் காரணம். நான் கட்டி போட கட்டி போன போல போன்னு போல அவனை
சைலண்ட். பெண்ணே, உன்னால் எனக்கு ஒரு வேலையாக வேண்டும்.
என்ன வேலை?
சொல்கிறேன்,
வேலை என்ன? என்ன வேலை கொடுப்பீங்க?
எந்த வேலையா இருந்தாலும் நீ செய்யணும். நீ அதுக்கு தான் உன்னை படிச்சுக்கிட்ட.
நான் எது உரைத்தாலும் நீ செய்ய வேண்டும்.
ஏ என்ன இவன் குதிரை விட வரான்?
என் நண்பன், என்னுடைய நண்பன்.
ஆமா ஆமா, உன்னை பார்த்துட்டு போனால பார்க்காம போனால பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
இது கேட்கலாமா?
நீ
கடைசி வரைக்கும் பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
பெண்ணே, உனக்கு ஒரு அழகான பெயரை ஒன்றை சூட்டுகிறேன்.
எனக்கு பேர்ல
ஆமா, அருமான பேரு ஆயம்மா. சரி, இன்னொரு பேரு மின்னிம்மா.
என்ன? என்னடா?
நல்லா இல்லையா?
இல்ல,
கோவிந்துமா.
என்னடா அப்படி பேர் வைக்கிறேன்?
என்னுடைய நாவினால்
ஆ சரளா,
அந்த பெயரையே கேட்கக்கூடாது என்று நினைக்கிறேன்.
சுரேஷி.
சாரு.
பெண்ணே,
எனக்கு நல்ல பேரே, நல்லா வாயில வர பேரே சொல்லுங்க.
உனக்கு ஒரு அழகான பெயர் சூட்டுகிறேன்.
என்ன பேரு?
என்ன பெயர் தெரியுமா?
நான் வச்சுட்டா அருமான பேரு இல்ல, வாயில் நோய் மாதிரி பேரு.
ஐயா அந்த பேர்ல எனக்கு
என்ன பெயர்?
எதுவுமே சொல்லாது.
பெண்ணே, அவன் உரைத்தது தேவையில்லை, நானே உரைக்கிறேன்.
என்ன?
என்ன பெயர் தெரியுமா?
ஆ
கலா. வாழ்க
கலா கலா
வாழ்க கலா.
ஓ கலா.
என்னங்க ஐயா, எனக்கு என்னடா சொல்றான்?
அவன் பெயர்
உன்னை எட்டு இருந்தேன்னா நான் கூப்பிடுவேன் நான். ஓ கலா, சூப்பர் பேர் அருமையா வச்சுக்கிறாங்க பாரு. சாரி, இனிமே என்னன்னு கேளு.
என்ன உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
ஏன் என்னத்துக்கு?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன
சூரியபுரி நாடு, சூரியவர்மன், அந்த இடத்தில் சூரியபுரி நாட்டில் தளபதி ராஜநாகம் என்று பெயர் பெற்று வந்தேன்.
யார் அது?
நான் தான் ராஜநாகம்.
ஆமா,
சிறு சிறு தவறுகளை செய்து கொண்டிருந்தேன்.
இந்த சின்ன சின்னது பொம்பளை கருப்பாய்க்கு சின்னது, கோயில கொள்ளாடி சின்னது, எங்கன்னா கருப்பாய் இதெல்லாம் சின்னது.
ஆ ஆ
ஆ ஏய்
ஏய், எனக்கு சிறியது.
இதெல்லாம் ஒரு தப்பா?
ஆ
ஆ ஐயோ அதிகமாக இருந்துச்சு.
பெண்ணே, இதுபோல் தவறுகளை சிறிய சிறிய தவறுகளை செய்து கொண்டிருந்தேன்.
ஆ
ஏய்
அதற்காக இந்த சூரியபுரி நாட்டு சூரியவர்மன் ஏழை மக்கள் பேச்சை கேட்டு
அந்த சூரியவர்மன்றது யாரு?
மன்னர்
நாட்டு மன்னன், இந்த நாட்டு மன்னர்
ஓஹோ,
அவர் கீழே தான் இவர் வேலை செஞ்சார்.
கீழையா?
ஆமா, அதான்
அவருக்கு அருகாமை இருந்து கொண்டிருந்தது.
ஆ
அவருக்கு தெரியாமல் இதுபோல் தவறுகளை செய்து கொண்டிருந்தது. அதற்காக
படை தளபதி.
ஏய், என்னடா போட்டு போட்டு சொல்லி கிடக்குறான் பட படன்னு.
என் நண்பன் அப்படித்தான் இருப்பான்.
ஏய், என்ன ஊருக்குடா அவன் நம்பர் இருக்கிறான்?
ஏய், நம்பர் இல்லை, நண்பன்.
ஆ ஃப்ரெண்டு.
எனக்கு அடுத்தபடியாக வந்தான்.
என்னடா இவன் போறானடா?
அவன் ஒரு ஆது சூடு தெரியாதவன், அவன் ஒரு கீழு.
புரியல.
இது சூப்பர் பேரு, அருமையான பேரு.